பத்தாயிரம் ஆண்டும் கடந்துவிட்டது. பத்மாசுரன் எழுந்தான். தன்னை தானே வெட்டிக்கொண்டு அந்த இரத்தத்தை அக்னி குண்டத்தில் பொழிந்தான். அதை பார்த்த தாரகாசூரனும் சிங்கமுகனும் அவ்வாறே செய்தனர். சிங்கமுகன் ஒருபடி மேலே போய் தன் தலையை அறுத்து குண்டத்தில் போட்டான். தேவர்கள் மகிழ்ந்தார்கள், சிங்கமுகன் தொலைந்தான் என்று. ஆனால் புது புது தலைகள் முளைத்தன. அவற்றை தொடர்ந்து வெட்டி அக்னி குண்டத்தில் அவன் போட்டதைக் கண்டு அதிர்ச்சியடைந்தார்கள். எதற்கும் பரமேஸ்வரன் அசைந்து கொடுக்காததைக் கண்டு கோபித்த சூரன், சிவபெருமானே, என் பக்தி நிஜமானதென்றால் என்னையே ஏற்றுக்கொள்ளுங்கள் என கூறி யாக குண்டத்திற்குள்ளேயே குதித்து உயிர் விட்டான். அண்ணனின் துயர முடிவு கண்டு ஏராளமான அசுரர்களும் ஆங்காங்கே இருந்த குண்டங்களில் குதித்தனர். சிங்கமுகன் அக்னி குண்டத்தில் குதிக்கப் போன வேளையில் ஒரு முதியவர் அங்கே வந்தார். மக்களே, நீங்களெல்லாம் யார்? இங்கே என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்றார் சிங்கமுகன். அவரை வணங்கி, தங்களை பார்த்தால் அந்த சிவனே வந்துவிட்டதாகத் தோன்றுகிறது. முதியவரே, நாங்கள் காஷ்யபரின் புதல்வர்கள், அசுர சகோதரர்கள். பரமேஸ்வரனிடம் வரங்கள் பெற இங்கே யாகம் நடத்தி கொண்டிருக்கிறோம். பல்லாண்டுகள் கடந்தும் அவர் வரவில்லை. நானும் சாகப் போகிறேன் என்றான். கவலை வேண்டாம் மகனே, நீங்கள் நினைத்தது இப்போதே நடக்கப் போகிறது. பரமசிவன் வரும் காலம் நெருங்கிவிட்டது என்றவர் சற்றே தலை குனிந்தார். அவரது தலையிலிருந்து ஒரு நதி பெருக்கெடுத்து ஓடி அத்தனை குண்டங்களில் இருந்த நெருப்பையும் அணைத்தது. அப்போது ஒரு பேரதிசயம் நிகழ்ந்தது. முதியவராய் வந்தவர் வானத்ததில் எழுந்தருள ரிஷப வாகனம் ஓடோடி வந்து அவரை தாங்கியது. ஆம், முதியவராக வந்து கங்கையைச் சிந்தி யாக குண்டத்தை அணைத்தது சிவபெருமான்தான். அங்கே உமையவளும் வந்து சேர இருவரும் ரிஷபத்தில் அமர்ந்து அசுரர்களுக்கு காட்சி தந்தனர். அசுர குழந்தைகளே, என்னை குறித்த உங்களது யாகத்தின் மதிப்பு அளவிட முடியாதது. நீங்கள் கேட்கும் வரங்களைத் தர நான் காத்திருக்கிறேன் என்றார் சிவன். அசுரத் தலைவன் பத்மாசுரன் சிவனிடம், கருணை கடவுளே, தங்கள் தரிசனம் கண்டு அகம் மகிழ்ந்தோம். எங்களது பக்தி உண்மையானதென்றால் ஆயிரத்தி எட்டு அண்டங்களையும் எங்களுக்கு தர வேண்டும். அவற்றை நாங்களே அரசாள வேண்டும். மேலும் எங்களுக்கு திருமால், பிரம்மா உள்ளிட்ட எந்த தேவராலும் அழிவு ஏற்படக்கூடாது. தேவர்கள் தங்கள் ஆயுதங்களை எங்களிடம் ஒப்படைக்க வேண்டும். அவர்கள் எங்களை கண்டால் ஓடி ஒளிந்து கொள்ள வேண்டும். எல்லா அண்டங்களுக்கும் சென்று வரும் ஆற்றலை தாங்கள் தர வேண்டும் என்றான். சிவன் அவன் கேட்டதையெல்லாம் மட்டுமல்ல, கேட்காததையும் கொடுத்தார். சூரபத்மனே, இந்த அண்டங்களை உன்னிடம் ஒப்படைத்து விட்டேன். அவற்றை மேற்பார்வை செய்ய இப்போது உன்னிடமிருக்கும் பலம் போதாது. எனவே உன் சகோதரர்களுக்கும் சகல அண்டங்களுக்கும் சகல அண்டங்களுக்கு செல்லும் வரம் தருகிறேன். இன்னும் பல கோடி பேர் அடங்கிய நான்கு வகை சேனைகளையும் தருகிறேன். ஈந்திர விமானம், சிங்கவாகனம், பாசுபதாஸ்திரம் போன்றவற்றையும் தருகிறேன். ஆனால் ஒரு நிபந்தனை, நீ நூற்றி எட்டு யுக காலம்தான் ஆட்சி செய்ய முடியும். அதன் இறுதியில் மரணமடைவாய் என்றார்.